அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து நாள், சோமவார விரதம். பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாள். இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். நிலவாசல்ல இந்த பொடியை வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டுக்கு பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். அது என்ன பொருள், எந்த நேரத்துல வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, அப்பதான் புரியும். கமெண்ட்ல ஓம் சோமேஸ்வராய நமக அப்படிங்கிறத வந்துட்டு நாமத்தை வந்து பதிவிடுங்க. இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்றைய தினம் வந்து வாஸ்து நாள். எட்டு நாள் தான் வந்து இந்த வாஸ்து நாள் பகவான் வந்து கண் விழித்து இருப்பாரு. அதுவுமே வருடத்திற்கு ஒரு முறை தான். அதாவது அந்த எட்டு நாளையும் தான் நம்ம வாஸ்து நாள்னு சொல்லுவோம். இந்த வாஸ்து பகவான் கண் விழித்து இருக்கக்கூடிய வருடத்தோட கடைசி நாள் இந்த நாள். இன்றைய நாள் வந்து சிவனுக்குரிய சோமவார விரதம் இருப்போம். அப்படி அந்த விரதம் இருக்கக்கூடிய நாளாக இரண்டாவது திங்கட்கிழமை இன்றைய தினம் இந்த இருபத்தி நாலாம் தேதி. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுக்குரிய சதுர்த்தி நாள் இருக்கு. வளர்பிறை சதுர்த்தி நாளாக இருக்கு. இத்தனை சிறப்புகள் உள்ளது. வருடத்திற்கு எட்டு நாள் தான் வந்து இந்த வாஸ்து பகவான் கண் விழித்திருப்பார் அப்படின்னு தெரியும். இந்த எட்டு நாளும் சில மாதங்கள்ல வரும். இந்த நாள் வந்து மறுபடி சதுர்த்தி திதியோடையும் இந்த சோமவார திங்களுடனையும் சேர்வது பல வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்த நாள் வந்து இந்த சோமவார திங்கள், வாஸ்து நாள், சதுர்த்தி இந்த மாதிரி அனைத்தும் சேர்ந்து வரும். அதனால இந்த நாளை வந்து நம்ம தவற விட்டு விட்டுடக்கூடாது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த நாள்ல நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும். இந்த வாஸ்து நாள்ல நம்ம பூமி தொடர்பான பிரச்சனைகளுக்கு நிலம், வீடு, மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வேண்டுதலானது நடக்கும். ஏன்னா வாஸ்து நாள் அப்படிங்கிறது வாஸ்து தோஷத்தை போக்குவதற்கு மட்டும் இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய வாஸ்து தோஷத்தினாலையும் செவ்வாய் பகவானோட ஆதி ஆதிக்கம் இல்லாதனாலையும் செவ்வாய் வலுவில்லாமல் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறதுனாலையும் தான் நமக்கு வீடு, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியம் இல்லாம இருக்குங்க. இந்த அங்காரகன் எனும் செவ்வாய் பகவானுக்கு அதிபதியே முருகப்பெருமான். அதனால இந்த முருகப்பெருமானுக்குரிய நாளாக இருக்கு, சிவனுக்குரிய நாளாகவும் இருக்கு. சதுர்த்தி தினம் அப்படிங்கிறதுனால பிள்ளையாருக்குரிய நாளாக இருக்கு. அதனால இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை சிவனையும் முருகனையும் விநாயகரையும் வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். இன்றைய நாள்ல வாஸ்து நேரம் அப்படிங்கிறது எப்பன்னா காலையில பதினொன்னு இருபத்தி ஒன்பது, அதாவது பதினொன்றையில இருந்து பன்னெண்டு அஞ்சு நிமிடம் வரை இருக்கக்கூடிய நேரம் தான் வாஸ்து நேரம். சதுர்த்தி திதி எப்பன்னா இரவு ஏழு இருபத்தி மூணு வரையும் சதுர்த்தி திதி இருக்குங்க. அதாவது காலையில இருந்து இரவு ஏழு முப்பது மணி மணி வரையிலும் சதுர்த்தி திதி இருக்குங்க. பஞ்சமி திதி அதற்கு பிறகுதான் ஆரம்பிக்குது. திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால சிவனுக்குரிய சோமவார விரதம் இருப்போம். இந்த நாள்ல சிவனுக்குரிய சிறப்பு பூஜை ஈவினிங் தான் வந்து எல்லா கோவில்களிலும் நடைபெறும். இன்றைய நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். நீங்க ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரி நேரத்தை தவிர்த்து விட்டு நீங்க செய்யலாம். வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், பூமி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாஸ்து நேரமான பதினொன்னு இருபத்தி ஒன்பதுல இருந்து பன்னெண்டு அஞ்சுக்குள்ள நீங்க வந்து சுவாமி கிட்ட இந்த பொருட்களை வைக்கலாம். அதற்கு பிறகு நிலவாசல எடுத்து வச்சுக்கலாம். இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நாம செய்யலாம். பரிகாரத்தை செய்யும் போது வாஸ்து நேரத்துல செய்யறவங்க வாஸ்து ஓம் வாஸ்து புருஷாய நமக அப்படின்னு சொல்லுங்க. மற்ற நேரங்கள்ல செய்யறோம், வாஸ்து நேரத்துல செய்ய முடியல அப்படிங்கிறவங்க சதுர்த்தி திதி இருக்கிறதுனால விநாயக பெருமானுக்குரிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு வந்து நமக்கு தேவைப்படுவது அரச இலை. இந்த அரச இலை வந்து ராஜ விருட்சம் என்று இந்த மரத்தை வந்து சொல்லுவோம். அதனாலதான் இந்த மரத்துக்கடியில விநாயக பெருமான் வீற்றிருக்கிறார். அரச மரத்தடி பிள்ளையாரை கும்பிட்டோம்னா அபரிவிதமான சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த இலையில வந்து அனைத்து தேவர்களும் வாசம் செய்வதாக சொல்லுவாங்க. பிரம்மா வந்து நுனிப்பகுதியில் இருந்தும், சிவன் வந்து மேல் பகுதியிலும், விஷ்ணு வந்து நடுப்பகுதியிலும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இத்தனை சிறப்புகளுடைய விநாயக பெருமானுக்கும் முப்பெரும் தேவர்களுக்கும் அனைத்து தேவர்களுக்கும் உரிய இந்த இலையை வைத்துத்தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்களில் மிக முக்கியமானது பச்சரிசி அல்லது பச்சரிசி மாவு. ஏன்னா இன்றைய தினம் வந்து திங்கட்கிழமையாக இருக்கு. சோமவார விரதம். திங்கட்கிழமை அப்படின்னாவே சந்திரனுக்குரிய நாள். சந்திரன் அப்படின்னாலே அவருக்குரிய தானியம் பச்சரிசி. அதிலிருந்து வரக்கூடிய பச்சரிசி மாவை எடுத்துக்குவோம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைய நாள் வந்து சதுர்த்தி நாளாகவும் இருக்குங்க. அதனால சிவனுக்குரிய நாளும் சேர்ந்து வருவதனால நம்ம அரச இலையை எடுத்துக்கிறோம். நீங்க இரண்டு அரச இலையை பறிச்சுட்டு வந்து வச்சிருங்க. அது மஞ்சள் தண்ணீர்ல கழுவி அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுல மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு இலையில பச்சரிசியை வைங்க. பச்சரிசி அப்படிங்கிறது பாவத்தை போக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பரிகார பொருள். பச்சரிசிக்கு பதிலா பச்சரிசி மாவும் வைக்கலாம். இந்த பச்சரிசி மாவும் சர்க்கரையும் கலந்து சனிக்கிழமையில நீங்க அரச மரத்தடி விநாயகர் கோயில் இருந்தா அங்க போயிட்டு மரத்தை சுத்தி போட்டுடன் போட்டுட்டோம்னா நம்முடைய ஏழு ஜென்ம பாவம் தீரும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த பச்சரிசியை நம்ம பயன்படுத்துறோம். இது மகாலட்சுமி கடாட்சமும் தரக்கூடியது. இப்ப வீடு குடியேறப்ப கொண்டுகிட்டு போவோம் இது முதல்ல அந்த பொருட்களை இந்த பச்சரிசியும் ஒண்ணு. அதனால இந்த பச்சரிசியை பயன்படுத்தணும்னா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இப்ப இன்னொரு இலையில வந்து நாட்டு சர்க்கரையோ இல்ல வெல்லமோ ரெண்டும் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, சர்க்கரையை கூட நீங்க பயன்படுத்தலாம். இது சுவாமிக்கு கற்பூரம் காட்டுவதற்கு முன்னாடி அந்த இரண்டு இலைகளையும் பூஜை அறையில வையுங்க.
இந்த அரச இலையில இந்த பொருளை வைப்பதற்கு முன் என்ன செய்யணும்னா, முதல்ல விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிக்கிட்டு அதற்கு பின் அந்த இலையில நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீரணும், எனக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுல வையுங்க. சாமி கிட்ட இந்த இரண்டு இலையில இந்த பொருட்களை வச்சுட்டு நீங்க என்ன செய்யணும்னா, சூடம் காட்டுவது, சாம்பிராணி காட்டுவது, இப்படி எல்லாம் வந்து முடிந்த பிறகு அந்த இரண்டு இலையில இருக்கக்கூடிய பொருட்களையும் அப்படியே அங்கேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி இந்த இலையோடு சேர்த்து அந்த பொருளை வந்து நீங்க நிலவாசல்ல வலது கை பக்கமா வந்து இந்த பொருள்களை வச்சுட்டு உங்களுடைய கஷ்டம் என்ன, உங்களுக்கு குறை இருக்கோ அதை விலகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த இலையை வந்து நிலவாசல்ல வெளியில வச்சிருங்க. இது இந்த பிரபஞ்ச சக்தியை தன்னுள்ள ஈர்த்து அந்த இரசை அந்த அரச இலை மூலமாக ஈர்த்து நமக்குள்ள இருக்க குறையை நீக்கி தரக்கூடியது. அப்படியே நிலைவாசலில் வைத்துவிட்டு நம்ம காலையில எழுந்து பார்க்கும்போது அந்த இலையில எதுவும் இருக்காது. ஏன்னா ஏதாவது எறும்புகள் சாப்பிட்டுட்டு போயிருக்கும். இந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். அதுல இருக்கக்கூடிய பொருள் எதுவுமே சாப்பிடல அப்படின்னு அப்படியே இருக்கு அப்படின்னாலும் அதை வந்து நீங்க கால்படாத இடத்துல அந்த பொருளை வந்து எடுத்து போட்டுடுங்க. இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பயனுள்ள பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.